ஒன்று கூடிய இந்தியா, சீனா, ரஷ்யா ரூட்டை மாற்றும் ஜெலன்ஸ்கி, குமுறும் ட்ரம்ப். என்ன நடந்தது? இந்திய பிரதமர் மோடி, சீன அதிபர் ஜி ஜின்பிங், ரஷ்ய அதிபர் புதின் ஆகிய மூன்று உலக பெரிய உலக நாடுகளின் தலைவர்கள் நேற்று சந்தித்துக் கொண்டனர். இந்தியா, சீனா, ரஷ்யா ஆகிய மூன்று நாடுகளின் தலைக்கு மேலும் அமெரிக்காவில் கத்தி தொங்கிக் கொண்டிருக்கும் இந்த வேளையில் இந்த சந்திப்பு நடந்துள்ளதால் இது முக்கியத்துவம் பெறுகிறது. ரஷ்யாவிடம் இருந்து எண்ணெய் இறக்குமதி செய்வதால் இந்தியாவிற்கு கூடுதல் இருபத்தஞ்சு சதவீத வரி விதிக்கப்பட்டுள்ளது. இத்துடன் அமெரிக்கா இந்தியா மீது விதித்துள்ள மொத்த வரி ஐம்பது சதவீதமாகிறது. இந்த வரியால் இந்திய ஜவுளித்துறை, ஆட்டோமொபைல், கடல் உணவுகள், நகைகள், நவரத்னங்கள் உள்ளிட்ட துறைகள் மிகவும் பாதிப்புக்குள்ளாகின. இந்நிலையில் எல்லை பிரச்சினை காரணமாக விரிசல் ஏற்பட்டிருந்த இந்திய சீன நட்பு சமீப காலங்களில் மீண்டும் துளிர்விட்டுள்ளது. தங்கள் மீது கூடுதல் வரி விதிக்கப்படாத போதிலும் இந்தியாவிற்கு இருபத்தஞ்சு சதவீத கூடுதல் வரியை அமெரிக்கா விதித்த போது இந்தியாவிற்காக குரல் கொடுத்தது சீனா. சாங்காய் உச்சி மாநாட்டிற்கு சீனா செல்ல மோடி ஒப்புக்கொண்டதே உலக அரங்கில் ஆச்சரியமான விஷயமாக பார்க்கப்பட்டது. இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு நடந்த கிழக்கு லடாக் எல்லை பிரச்சினை காரணமாக ஏழு ஆண்டுகளாக சீனா செல்லாத மோடி நேற்று முன்தினமும் நேற்றும் சீனாவில் சுற்றுப்பயணத்தில் இருந்தார். அவருக்கு சீனாவில் சிறப்பான வரவேற்பு வழங்கப்பட்டது. மேலும் அடுத்த சில தினங்களில் இரு நாடுகளுக்கு இடையான நேரடி போக்குவரத்து மீண்டும் தொடங்கப்பட உள்ளது. இதுவரை ரஷ்ய உக்ரைன் போர் நிறுத்தத்திற்காக ட்ரம்பையே மிகவும் எதிர்பார்த்து கொண்டிருந்தார் ஜெலன்ஸ்கி. ஆனால் இதுவரை புதின் எந்த பிடியும் கொடுக்காத நிலையில் மோடி சீனாவிற்கு செல்வதற்கு முந்தைய நாள் ஜெலன்ஸ்கி அவருக்கு போன் மூலம் அழைத்துள்ளார். புதினுடன் நடந்த சந்திப்பின் போது போர் நிறுத்தம் குறித்து பேசுமாறு அவர் வேண்டுகோள் விடுத்துள்ளார். இதுவே ட்ரம்புக்கு சற்று அதிர்ச்சிகரமான விஷயமாக இருந்திருக்கலாம். நேற்று நடந்த சந்திப்பின் பொழுது மோடி, புதின், ஜி ஜின்பிங் மூவரும் ஒன்றாக நின்று சிரித்து கொண்டிருந்து இணக்கமாக பேசியது இவர்களின் ஒற்றுமைக்கான சிக்னல் என்று எடுத்துக்கொள்ளலாம். மாநாடு முடிந்து விருந்திற்கு செல்லும் பொழுது காத்திருந்த புதின் தனது காரிலேயே மோடியை அழைத்துச் சென்றுள்ளார். இது மிகவும் கவனிக்க வேண்டிய விஷயமாகும். இந்த மாநாட்டிற்கு பாகிஸ்தான் பிரதமர் ஷெபாஸ் ஷெரீப் வந்திருந்தாலும் இந்த மூவரின் சந்திப்பு பெரிதாக பேசப்படுகிறது. இத்தனைக்கும் பாகிஸ்தானும் சீனாவும் நெருங்கிய நண்பர்கள் என்பதும் கூடுதல் தகவல். இந்த மாநாடு முடிந்து மோடி நாடு திரும்பியுள்ளார். இந்த நிலையில் ட்ரம்ப் தனது சமூக வலைதள பக்கத்தில் இந்தியாவுடன் வர்த்தகம் செய்வது ஒருதலை பட்சமான பேரழிவு என்று பதிவிட்டுள்ளார். இது நிச்சயம் அவரது கோபத்தையும் அதிருப்தியையும் காட்டுகிறது. இந்தியா, சீனா, ரஷ்யா ஆகிய நாடுகள் ஒன்று சேர்ந்தால் ஏதாவது முடிவு எடுத்தால் அது அமெரிக்காவிற்கு ஆபத்தான முடிவதற்கான வாய்ப்புகள் அதிகம். இதையே ட்ரம்பின் குமுறல் காட்டுகிறது. இத்துடன் இந்த காட்சிகள் முடியவில்லை. இந்த ஆண்டின் இறுதியில் இந்தியா வருகிறார் புதின். இன்னும் இந்தியா ரஷ்யா வணிகம் தொடர்கிறது. இந்தியா சீனா ரஷ்யா நட்பு உறுதியாகிறது.